என்கிட்ட ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் இருந்துச்சு. அதை எஃப்டி அக்கௌண்ட்டில் போடலான்னு பார்த்தேன். ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், எட்டு பர்சன்ட் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணேன், ஸ்ரீகுமரன் மாதிரி ஒரு பெரிய நகை கடையில் கொண்டு போய் பாண்டு மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய் கொண்டு அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, அதை வாங்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும் நகை அப்படின்னு சொல்லி வர வச்சுட்டாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கிராம் ஏழாயிரத்தி நூற்றம்பது ரூபா, எனக்கு ஒரு பதினாலு கிராம் கிடைக்கும்னு சொல்லி அவங்க வர வச்சு கொடுத்துட்டாங்க. வர்ற ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போய் அதை நான் நகையாக வாங்கிக்கலாம், அன்னைக்கு கிராம் பதினாலாயிரம் ரூபாய் இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த நகையோட மதிப்பு ஏறிடும். அதே பதினாலு கிராம் நகையாக கொடுத்துருவாங்க. அது போக ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பெர்சன்ட் செய்கூலி சேதாரம் போட்டால் கூட முப்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. ஆனால் நான் போட்டது ஒரு லட்சம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா எனக்கு லாபம். அப்போது எஃப்டி அக்கௌண்ட்டில் போட்டிருந்தா எவ்வளோ கிடச்சிருக்கும், இதில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். வித்தியாசத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் யூகிச்சு எதில் போட்டால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போடுறதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான்.